துலாம் ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் பெரிய மாற்றம் என்ற வகையில், பிக் சேஞ்ச் என்ற வகையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மிகப்பெரிய மாற்றம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய முற்பகுதி வரை ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அந்த இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பது யோகமான பலன்களை தரக்கூடிய கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம குருவினுடைய 5ஆம் பார்வை ராசியில் விழுவதால் ராசி பலம் பெறுகிறது. இதனால் இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் என்ன மாதிரியான காரியங்களை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி முகமாகவே இருக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் இத்தருணங்கள்ல உடன்பிறப்புகளுக்கு யோகமான ஒரு காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதிர்காலத்தை பற்றி அச்சம் அகன்று தைரியம் பிறக்குங்க. வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் நிச்சயம் உங்களுக்கு இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே ஏற்பட இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு செல்வதற்கான படிக்கல்லாக அமையும் பட்சத்தில் அவர் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய சாதுரியத்தில் இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் இருந்த சீர்கேடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அகலும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. தெய்வ தரிசனம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குழந்தைகளுடைய முன்னேற்றம் மகிழ்ச்சியை தருங்க. வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. இவ்வளவு நாட்களாக படித்து முடித்துவிட்டு வேலை இல்லையே என்று வருத்தப்பட்டு வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சனி கிட்டத்தட்ட 6ஆம் இடத்தை நெருங்குகிறார். சுப பலன்கள் அதிகரிக்குங்க. சுபகாரிய தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே சிலருக்கு உத்தியோக ரீதியான இடமாற்றம் உண்டு. வேலை விஷயமாக வெளிநாடு செல்லும் முயற்சிகள்ல தாமதங்கள் ஏற்படுங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாங்க. கமிஷன் ஏஜென்ட்டுகள், இடைத்தரகர்கள் இவர்களால் ஏமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பது கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இது மாதிரியான நேரங்களில் அதிக கவனத்தோடு இருங்க. புதிய முதலீடுகள்ல இப்போதைக்கு வேண்டாங்க.
யாரிடமும் விரோதம் பாராட்ட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் ராசியை பார்ப்பது என்பது மிகவும் அனுகூலமான ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். பண வசதி என்பது திருப்திகரமாகவே இருக்குங்க. செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. கூடுமான வரைக்கும் துலாம் ராசினியர்கள் இந்த வாரத்தில் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. ஒரு சிலருக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களால் காண முடியுங்க. வீடு மாற்றம் ஏற்படவிருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது அவசியம். குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமை நிலவுங்க. கல்வி முடிந்து வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு நல்ல ஒரு வேலை நிச்சயம் கிடைக்க இருக்கு. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. விவாகமாயுள்ள பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகமும் கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிலவும். நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம் முதலிய சுப நிகழ்ச்சிகளினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. தற்காலிக பணியாளர்கள் அவரவரது பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் பணிகள் உற்சாகத்தை தருங்க. இருந்தாலும் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாகவே இருக்கும். ஓய்வின்றி உழைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதே போல் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழிலை விருத்தி செய்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கும் புதிய ஆர்டர்கள் உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதே போல சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. சில தருணங்கள்ல பிரிவினையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக பொறுமையோடும் நிதானமோடும் இருப்பது அவசியம். துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. வருமானம் உயர இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. உங்களுக்கு மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டம் இது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. சினிமா துறையினர் புதிய படங்கள்ல முதலீடு செய்யலாம், லாபம் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை பெரும்பாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. மக்களிடமிருந்து ஆதரவும் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு நிகழ இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் முக்கிய பொறுப்பு அல்லது பதவி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு சாதகமாக வலம் வருவதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும். பலருக்கு நேர்முக தேர்வுகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்கு. வெளிநாடுகளில் உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா தற்போது அதற்கான முயற்சிகளை தாராளமாக முயற்சிக்கலாங்க. பொருள் உதவி கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்கள் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் குறைவில்லா தண்ணீர் வசதி கிடைக்குங்க. ஆடுகள் மாடுகள் அபிவிருத்தி அடையும். நவீன விவசாய வசதிகளும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலன்களுக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால் இக்காலகட்டத்தில் பல நன்மைகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. விவாக வயதுள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மகளிருக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு நிறைவை அளிக்கும் வேலை கிடைக்குங்க. அதே போல் பணப்பற்றாக்குறையினால் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகளுக்கு நல்லபடியாக தீர ஆரம்பிக்கும். ஒரு சில பெண்மணிகளுக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் அமைந்துள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாகிய கும்பராசியில் சனி ராகு சேர்ந்திருப்பதால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. தங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. வராகி அம்மனையும் வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.